வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 30 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே தார் ரோடு ஃபேஸ் வருதுங்க. கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கிழக்கும் தெற்கும் கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலை டு dharapuram மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 800 அடி கிடைக்குங்க. 4 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்குறாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா எடுக்கிற ஸ்டேஜில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்குங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கெல்லாமே இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ் அதிகமாக இருக்கனால நம்ம பிரித்து விற்கணும்னாலும் விற்றுக்கலாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 30 சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. திருமூர்த்தி அணை பாசனம் இருக்கனால இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுக்கிற ஸ்டேஜில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ ep இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க.
தார் ரோடு ஃபேஸில் நல்ல தண்ணீர் வசதியுடன் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு போடுறதுக்கு சூட் ஆகுங்க. எம்டி லேண்ட் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில் வாங்கி தென்னந்தோப்பு போடலான்னா இந்த லேண்டு தாராளமாக வாங்கலாங்க. 4 ஏக்கர் தென்னந்தோப்பு போடுற அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டைக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 4 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 42 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.